வணக்கம். இன்றைக்கி வாழைப்பூ முருங்கைக்கீரை பொரியல் செய்யலான்னு டிசைட் பண்ணியிருக்கோம். அதுக்கு வாழைப்பூவை இந்த மாதிரி எடுத்து மோரில் போட்டு வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். கடுகு, வரமிளகாய் எடுத்து வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் தேங்காய் பூ திருவி வச்சுக்கிட்டேன். வேர்க்கடலையை வறுத்து பொடி பண்ணி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரையை ஆஞ்சி வச்சுக்கிட்டேன் பாருங்கள். கடாயை வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றணும். ரெண்டு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், கடுகு, காஞ்ச மிளகாய், வெங்காயம் இது போட போகிறேன். ஃபஸ்ட்டு கடுகு போட்டு பொரிய விட போகிறேன். பொரியுது பார்த்தீங்களா? அதில் காஞ்ச மிளகாய் போடுறேன். நாலு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். காஞ்ச மிளகாய் போட்டதுக்கப்புறம் அதில் வெங்காயம் போடுறேன் பாருங்கள். மோரில் போட்டு வச்சுருந்தேன் இல்லையா, அந்த வாழைப்பூவை இந்த மாதிரி அரிஞ்சு எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். வேர்க்கடலையை இப்படி வறுத்துக்கிட்டேன் போட்டேன். அடுத்தது வாழைப்பூவை போட்டு வெங்காயம் வதங்கினோடனே வாழைப்பூவை போட்டு வதக்கிக்கோங்க. கீரையை தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கீரையை அந்த வாழைப்பூவில் இப்போ போட போகிறேன். வெந்துருச்சு. இதில் கீரையை போட்டு கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். கீரை வெந்து வரக்குள்ளே கம்மி ஆகிடும்.
கீரையை போட்டு வதக்குறேன்.
அந்த வறுத்த வேர்க்கடலையே இந்த மாதிரி உடச்சி வச்சுக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வேக வைங்க. வேக கொஞ்சம் வெந்தோடனே இதை மூடி வேக வைக்கல, ஏன்னா அது கலர் மாறிடும். அதனால் இப்போ இதுக்கு தேங்காய் போட்டு நம்ம வறுத்து அரை அரைச்சி வச்சுருக்கிற வேர்க்கடலையும் போட்டுடுறோம். கீரை வெந்துருச்சு. இப்போது இதில் நம்ம துருவி வச்சுருக்க தேங்காவை போடுங்க. ஓகே, துருவி வச்சுருக்க தேங்காவை போட்டு நல்லா கிளறுங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா வேர்க்கடலை வறுத்து அரைச்சி, இப்போ அதையும் நம்ம இதில் கொட்டிக்கலாம்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு நம்ம வாழைப்பூ முருங்கைக்கீரை பொரியல். இப்போ இதை நான் சர்வ் பண்ண ரெடி பண்ணி வச்சிடுறேன். பாருங்கள், ரெடி பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு சும்மா டெக்கரேஷனுக்காக கொஞ்சோண்டு தேங்காவும் அந்த வறுத்த வேர்க்கடலையும் நான் போட்டிருக்கேன். நல்லா சூடாக ரெடி பண்ணிட்டேன். பரிமாற ரெடியாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள்.
நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.